அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை அஹ், மணிகண்டன் என்பவருக்கு ஜேஎஸ் இன்ஜினியர் ஒர்க் ராணிப்பேட்டை அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட் தான் அந்த வலை போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. அஹ், பதினைந்து உட்கயிறு கொண்டது, ஆறு பேட்ச் கொண்டது, முப்பத்தி ரெண்டு எம்எம் திக்னஸ், நான்கு கிலோ எடை கொண்ட வலை. அஹ், ஐயா வந்து கேட்டிருந்தாப்புல, அவருக்கு நம்ம இந்த வலையை மேக் பண்ணியிருக்கோம். ஸோ வலையை பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கீழே மட்டும் ரெடிமேட் இருக்கும். இது எல்லாமே வந்து அஹ், முறுக்கு கயிறு தான் மேக் பண்ணியிருப்போம் ஃபுல்லாகவே. முப்பத்தி ரெண்டு எம்எம் திக்னஸ்ஸு. ஏரி, குளம், குட்டைகள்லாம் வந்துட்டு எடுத்து வீசுறதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறைமுகமாக நம்ம ஆற்றில், ஏரியில் இருக்கக்கூடிய குப்பைகளை எடுக்கிறதுக்கும் இந்த வலை வந்து கண்டிப்பாக ஒரு உறுதுணையாக இருக்கும். அஹ் நமக்கு தெரியாமலே நம்ம வந்து ஒரு நல்லது செய்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இந்த வலையில். ஸோ ஏன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் உள்வாங்கியிருக்கேன். அஹ் இதை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் இது பயன் தரக்கூடியதாக இருக்கும். அஹ் நிறைய பேர் என்கிட்ட சந்தேகம் கேட்டிருக்காங்க, கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. கற்றுக்குங்க. இது ஒரு பாரம்பரிய கலை, அதிபத்த நாயனாரின் ஆயுதம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய உன்னதமான ஒரு அஹ், வீச்சு வலை. இதை வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா கஷ்டம் இல்லாமல் நம்ம வாழலாம். அஹ், புரியும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.